ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். சிங்காநல்லூர் இருகூர் ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் நமக்கு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறையா சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் இருந்தால் வீடு கொண்டு வாங்க அப்படின்றதீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அவுட்டர் பாத்ரூம் ஸ்டேர்கேஸ் கடையில் மேலே மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிற மாதிரி பக்கா மாதம் ஒரு ஃபேமிலிக்கு நச்சுன்னு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டாக இருக்குங்க. ஏன்னா மாஸ்டர் பெட்ரூமோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப சான்ஸே கிடையாதுங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாங்க. மேலே ஓட்டம் வச்சிருக்காங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு அந்த வீட்டை வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. பத்தொம்போதுக்கு இருபத்தி மூணுங்கிற சைஸில் டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நமக்கு நல்லா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் மாதிரி மாஸ்டர் பெட்ரூமோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க பில்லர் போர்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இருகூருங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இபி கனெக்ஷனு அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே நமக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சம்பு ஒரு அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. போர்வெல் நமக்கு இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிராண்டில் ரெண்டு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. லாபம் ரெண்டு லாபம்னு சொல்லிட்டு லாபத்தில் உள்ள கார் எடுக்கிற மாதிரி நமக்கு டீக்குள்ளே நல்லா டே டோர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு பூஜா கபோர்ட் செட்டப் பண்ணிருக்காங்க. வாஸ்துக்கு குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அக்னி மூலையில் அட்டகாசமாக பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு எக்ஸஸ்ட் ஃபேன் வச்சு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து நமக்கு டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி நமக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் கடியில் கொடுத்துருக்காங்க. தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆச்சுங்க. ரெண்டரை வருஷம் பழைய வீடு தாங்க. நல்லா மெயின்டெனன்ஸ்க்கு குறையில்லாமல் கட்டியிருக்காங்க. LOW BUDGET வீடு வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா கண்டினியூஸாக ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா LOW BUDGET வீடு போடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேண்ட்ஸ் நிறைய லேண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஹேண்ட் வாஷ் வந்து பண்ணுறதுக்கு வெளியே வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் பக்கா மாதம் விண்டோஸில் வச்சு நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வீடுலாம் நிறையா இருக்குங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்து தரப்படுங்க. டைல்ஸ் ஒர்க் இங்கே நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க.
முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு நமக்கு இந்த விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் இருகூர் ஏரியாவில் நமக்கு ஒன் பிஹெச்கே வீடு போர்வெல்லோட பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு கிடைக்கிறதுல செம்ம செம்ம ரேருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் ஒரு வேளை இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த வீடு டக்கு புக்குன்னு சேல் ஆயிருங்க. அதுக்கு தான் சொல்கிறாங்க. மேலே தொகைகள் ஓட்டை வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. Low budget one B H K வீடு.